மனநலம் பாதிக்கப்பட்டு 4 ஆண்டுகளாக சாலையில் வசித்து வந்த இளைஞர் ஒருவர் தாயுடன் சேர்த்து வைக்கப்பட்ட சம்பவம் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ஜே பேபி பட பாணியில் நடந்த இந்த சம்பவம் குறித்தான விவரங்களை பார்க்கலாம்.
ஊர்வசி நடிப்பில் சமீபத்தில் வெளியான ஜே பேபி திரைப்படம் மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்றது. மனநலம் சரியில்லாத தாய் ஒருவர் மாயமானதை தொடர்ந்து அவரை மகன்கள் தேடி அலைவது போல காட்சிகள் அமைக்கப்பட்டிருக்கும். பல வருடங்களுக்கு முன்பு நடந்த உண்மை சம்பவம்தான் இந்த திரைப்படம் என்றாலும் மீண்டும் இதே போன்றதொரு நிஜ சம்பவம் ஈரோடு மாநகரில் நிகழ்ந்துள்ளது. ஆந்திர பிரதேச மாநிலம் கரீம்நகரை சேர்ந்தவர் சையத் மொய். தனியார் நிறுவனத்தில் பணியாற்றி வந்த இவர் தாய், தந்தை, சகோதரியுடன் ஒன்றாக வாழ்ந்து வந்தார். இந்நிலையில் சகோதரியின் திருமணத்திற்காக சொந்த வீட்டை விற்பனை செய்த இவர்கள் வாடகை வீட்டில் வசிக்கத் தொடங்கினர். இதனால் குடும்ப பொருளாதார நிலைமையை சீர் செய்வதற்காக கடந்த 2020ஆம் ஆண்டு ஆந்திராவிலிருந்து கோவைக்கு வேலைக்காக வந்தடைந்தார் சையத். ஆனால் கொரோனா ஊரடங்கு உத்தரவு போடப்பட்டிருந்த அந்த நேரத்தில் வேலையின்றி தவித்தவர் செய்வதறியாது திகைத்து போய் சாலையிலேயே வசித்து வந்தார். இதற்கிடையே பொது இடங்களில் தங்குவதற்கு யாரும் அனுமதிக்காததால் வெவ்வேறு பகுதிகளில் சுற்றித் திரிந்தவர் ஒரு கட்டத்தில் கடுமையான மன அழுத்தத்திற்கு ஆளானார். கொண்டு வந்த பணம் அனைத்தும் தீர்ந்து போனதால் தாய் தந்தை நினைவே வராமல் மனநலம் பாதிப்படைந்தவர் ஈரோடு மாவட்டம் பெருந்துறை வரை நடந்தே வந்துள்ளார். இதனையடுத்து பேருந்து நிறுத்தத்திலேயே நிரந்தரமாக தங்கிய சையத் அங்கு வசிக்கும் 2 நாய்களை தத்தெடுத்து வளர்த்து வந்துள்ளார். இந்நிலையில் ஈரோடு பகுதியை சேர்ந்த தனியார் அமைப்பை சேர்ந்த இளைஞர்கள் மனநலம் பாதிக்கப்பட்ட சையதை மீட்டு மனநல மருத்துவமனையில் அனுமதித்தனர். பின்னர் அவரது முகவரியை கேட்டறிந்து சையதின் தாய்க்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. மறுமுனையில் பேசியவரோ மாயமான தனது மகன் இறந்தே போய்விட்டதாகவே நினைத்து வாழ்க்கையை நடத்தி வந்ததாக கூறியுள்ளார். பின்னர் தனியார் அமைப்பை சேர்ந்தவர்கள் சையதுக்கு உரிய மருத்துவம் அளித்து மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அனுமதியுடன் அவரது தாயோடு சேர்த்து வைத்தனர். 4 ஆண்டுகளாக மகனை பார்க்காமல் விரக்தியின் உச்சத்திற்கே சென்ற தாய் சையதை பார்த்தவுடன் கண்ணீர் மல்க ஆறத் தழுவி மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினார். தான் யாரென்றே தெரியாத அளவுக்கு மனநலம் பாதிக்கப்பட்ட இளைஞர் மீண்டும் தாயை பார்த்தவுடன் கண்ணீர் விட்டு அழுது அவருடன் சேர்ந்த காட்சிகள் காண்போரை நெகிழ வைத்தது.